வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்க.
அவங்க பேரு?
என்னோட நேம் வந்து விக்கி.
சரி, உங்க தோட்டம் எங்க அமைஞ்சிருக்குது?
தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராமியன்பட்டி மானூர் போகிற வழியில் கம்மாளங்குளம்னு ஒரு வில்லேஜில் அமைஞ்சிருக்கு.
சரி சரி. இப்போ நீங்க எங்க தோட்டத்துல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
தோட்டத்தில் வந்து பூ வகைகளும் காய்கறி வகைகளும் போட்டிருக்கோம்.
இது உங்க தோட்டம் எத்தனை ஏக்கர் இருக்கும்?
தோட்டம் வந்து ஒரு 6 ஏக்கர் இருக்கும்.
6 ஏக்கர்ல நீங்க அதை பிரிச்சு தனித்தனியா போட்டிருக்கீங்க எல்லாமே?
ஆமாம், எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கோம். பூவுக்கு தனியாக, காய்கறிக்கு தனியாக, அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஆ. இப்போ நீங்க இந்த வயசுல உங்களுக்கு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஏன் தோணுச்சு?
இயற்கை விவசாயம் பண்ணணும்னு தோணுதுன்னா இந்த வயல் இது இப்போ செம்மையாக இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததுன்னா வந்து முள் மரமாக, அந்த ஓடை மரம், அந்த மாதிரி மரமாக இருந்த ஏரியா தான் இது.
ம்.
ஏன்னா இதை வந்து எதுவுமே பண்ணலை, காடாக இருந்ததை எங்கள் அப்பா வாங்கி அதுக்கப்புறம் இதில் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சார்.
சரி
அவர் கூட இருந்ததுனாலே என்னமோ எனக்கு வந்து ஒரு விவசாயம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதனால நான் வந்து சரி இந்த வயசுல என்னால் என்ன முடியுமோ அதை பண்ணணுன்ட்டு ஒரு ஆர்வத்தில் தான் நான் இறங்கியிருக்கேன்.
சரி சரி. நீங்க இது இந்த பூ போட்டிருக்கீங்க, இது என்ன பூவு? என்ன வகையான பூ?
இது வந்து சம்மங்கிம்பாங்க. பூ வகைகளில் வந்து எல்லாமே வந்து செடியில இருந்து வரக்கூடியது. இது மட்டும் கிழங்கும்பாங்க, சம்மங்கி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா ஒரு வயல்ல அந்த பூவோட, அதாவது அந்த வயலோட தன்மை, அந்த பூவோட தன்மை முடிஞ்ச உடனே அதுல இருந்து கிழங்கு எடுப்பாங்க. அதை எடுத்து காய போட்டு அதுக்கப்புறம் நம்ம டிராக்டர் வச்சு உழுது அதில் பாத்தி கட்டி அதில் தண்ணி பதம் கட்டி அதுக்கப்புறம் அதில் ஊனி வச்சோம்னா நமக்கு வந்து பூவாக கிடைக்கும். ஒரு 3 மாதம் 5 மாதம் கழிச்சு.
இது எத்தனை இடைவெளி விட்டு நட்டணும்?
இது இடைவெளின்னா, அதாவது இப்போ உங்களுக்கு சொல்லணும்னா இது வந்து பாரு, இப்போ வந்து நீங்கள் இது வந்து வந்துருச்சு, அதனால வந்து இதில் இடைவெளி என்னால் சரியாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து எப்படின்னா தண்ணி பதம் கட்டினோம்னா இப்போ ஒரு அடிக்கு அந்த மாதிரி கேப் வச்சு விட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நெருக்க வச்சாலும் பூ வராது. பூ பறிக்கையில காலில் தட்டு போடும், செடி மிதி வாங்கும்.
ம். ஆ.
அந்த மாதிரி இதில் வந்து செடி டேமேஜ் ஆகும்.
ஆமாம். சரி.
அதனால வந்து இதை கொஞ்சம் நம்ம கால் இந்த சைஸுக்கு இது பண்ணால் போதும்.
அளவு. சரி. இப்போ இது வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இது வர்றதுக்கு ஒரு 5 மாதம் ஆகும். அதில் களை எடுக்கணும்.
ம். இப்போ நீங்கள் இதை வெளியில கொண்டு போய் விற்பீங்களா, இல்லை வியாபாரி வருவாங்களா?
வியாபாரி இங்கே யாருமே வரமாட்டாங்க, நம்ம தான் கொண்டு போகணும்.
நம்ம தான் கொண்டு போகணும்.
மார்க்கெட்டு உண்டு, பூ மார்க்கெட்டு, அதில் போய் கொண்டு போகணும். முகூர்த்த நாள், கோயில் கூட, இந்த மாதிரி சீசனில் வந்து பூ நல்லா ரேட்டு போகும்.
ம்.
மித்த நாளில் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். 20 ரூபா 25 ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்கு தான் போகும்.
இது நடவு கூலி எவ்வளோ ஆகும்?
கூலி முன்னோட காலத்தில் நான் எனக்கு இருந்த அப்போ இருந்த வயசுக்கு, அப்பா எடுத்த புதுசில் இருந்தபோது ஒரு ஆளுக்கு சம்பளம் வந்து 100 ரூபான்னாங்க. இப்போ 250 ரூபா ஒரு ஆளுக்கு.
ம். ஓ.
எத்தன பேர் வருவாங்க?
வருவாங்கன்னா இப்போ வயலை பொறுத்து, இந்த வயலுக்கு ஒரு 3 பேர் தேவைப்படுவாங்க.
3 பேர் வச்சு.
அதாவது அந்த வயலை பொறுத்து தான் கணக்கு சொல்ல முடியும்.
சரி, சரி.
இப்போ வயல் ஜாஸ்தி, இடம் ஜாஸ்தியாக இருந்தால் ஆட்கள் தேவைப்படுவாங்க அதிகமாக.
ம்.
ஏன்னா வந்து ஆட்கள் ஒரே நாளில் முடிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு லாபம்.
லாபம். ஆ.
அடுத்து 2 நாள் 3 நாள்னு போக போக வந்து நம்மளுக்கு வந்து நமக்கு தான் செலவாகும்.
போனா சம்பளம். சரி, சரி.
அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ 100 நாள் வேலை திட்டம்னு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாமா.
அதனால பிரச்சனை என்னன்னா வந்து இப்போ ஆட்களும் வேலைக்கு வரமாட்டாங்க, அந்த பக்கம் போயிடுவாங்க.
எல்லாருமே அந்த பக்கம் போயிருவாங்க.
ஏன்னா அங்கே அவங்க வேலை செய்வாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இங்கே நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சுக்கிட்டு இருக்கணும், வெயில் ஜாஸ்தி, அதனாலே பாதி பேர் வந்து இங்கே வரமாட்டாங்க.
தெரியாது. ம். ஆமா. அப்போ அந்த களை எடுக்கிறதுக்கு அந்த இது போட்டதுல கொஞ்சம் சிக்கலு.
அந்த இது வந்து விவசாயத்துக்கு நிறைய பேர் இப்போ நிறைய பேர் கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கத்து வயல்லாம் இருந்ததெல்லாம் இப்போ சும்மா தான் கிடக்கு. ஏன்னா வேலைக்கு ஆட்கள் கிடையாது, தண்ணியுமே இல்லை.
ஆள் இல்லாம. ஓ! சரி.
ஏன்னா இப்போ இருக்க சீசன் வந்து காற்று ரொம்ப அடிக்கும். இந்த காற்று அடி நேரத்தில் வந்து தண்ணியே இருக்காது.
ம்.
அதுவும் குறிப்பாக இப்போ ஒரு 5-6 வருஷமாக தான் இந்த ஊர் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது தண்ணி விஷயத்தில்.
அப்படியா?
இல்லைன்னா நாங்கள் எங்கள் கிணறு நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கிணறு வந்து அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா செலவு பண்ணார்
ம்.
2007-8 அந்த காலகட்டத்தில்.
சரி.
அப்போவே ஏகப்பட்ட போர் நிறைய சுற்றி சுற்றி போட்டோம் தண்ணி இல்லாமல்.
ம்.
இந்த பூ வந்து அந்த கரையை ஒட்டி போட்டிருந்த போது தண்ணி இல்லாமல் டேங்கர் லாரியில் கொண்டு வந்து தண்ணி அடித்து பூவை காப்பாற்றணும்.
அப்படியா?
ஏன்னா வெயில் காலத்தில் வந்து தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த பின்னாடி இருக்க தென்னை இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா குழு.
ம்.
அவர் வந்து இப்போ ஒரு 5 வருஷமா நல்லா செம்மப்படுத்தி அவர் இந்த எந்த ஒரு கெமிக்கல் பக்கமுமே போகாமல் அவர் நல்லா அந்த இதை கொண்டு வந்துட்டார். இப்போ என்னோட பிளானும் அடுத்துமே இந்த வயலை நான் அந்த மாதிரி தான் ஆக்கணுன்ட்டு எனக்கு ஒரு இதாக யோசனையில் இருக்கேன். அதுதான் அடுத்து பார்க்கணும்.
சரி. இப்ப நீங்க இந்த இது சுரைக்காய் இது என்ன போட்டுருக்கீங்க?
இது சுரைக்காய், இது அவரைக்காய், அதுக்கப்புறம் சாம்பார் வெள்ளரி, இது எல்லாமே வந்து ஒரு மொத்தமாக வயல் உழுது அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட இது மட்டும். ஏன்னா இதை வந்து இங்கே இருக்கவங்க லோக்கலில் சொல்கிறவங்க படவெறிம்பாங்க.
ம்.
ஏன்னா அது படர்ந்த தாவரத்தில் வரக்கூடியனால படவெறின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இது என்ன அது எதுன்னு கேட்க மாட்டாங்க. மொத்தமாக இது படவெறியா, சரி என்ன பறிக்கணும் என்ன களை வெட்டணும் இப்படி தான் கேட்பாங்க.
சரி.
இதில் ஒரு விஷயம் என்னன்னா வந்து நம்மளுக்கு செடியை சுற்றி களை இருந்தாலே செடி அவ்வளோவா வராது.
ம்.
அதே மாதிரி தான் இதுக்கு வந்து. ஆனால் இதில் ஒன்று என்னன்னா வந்து நம்ம இது அவ்வளோவா களை வெட்டணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா செடி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் அது படர்ந்து படர்ந்து அடுத்த சைடு போகையில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைலாம் முடிஞ்சிடும்.
சரி, சரி.
செலவு வைக்காது இது அவ்வளோவா.
ஆ.
ஆனால் போட்ட லாபத்துக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2000 செலவு பண்ணால் அதில் ஒரு 200 ரூபாயா லாபம் கிடைக்கிற மாதிரி பார்க்கணும், 2200 ரூபாயா வர மாதிரி பார்க்கணும்.
ஆமா. ஆ.
ஆனால் இப்போ இருக்க விலைவாசிக்கு எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது இப்போ என்னன்னா வந்து இயற்கை விவசாயம் இதுக்கு வந்து உரம் கேட்டிங்கன்னா வந்து இப்போ நாங்கள் உரமே போட மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் போன வருஷம் வந்து நெல் நட்டிருந்தோம். அது ஒரு 1 லட்சம் செலவு பண்ணியிருந்தாரு.
சரி. ம்.
ஆனால் கிடைச்ச லாபம் பார்த்தீங்கன்னா 80,000 தான் கிடச்சி, 20,000 ரூபா லாஸ். அப்படி லாஸுங்கும் போது விவசாயம் பண்ணவே ஒரு இஷ்டம் இல்லாமல் போயிடும். ஆனால் எனக்கும் கொஞ்சம் சரி நம்மளால நம்ம சைடுக்கு நம்ம பிஸ்னஸ்ன்னு மாதிரி வயல் இருக்கு சும்மா போடக்கூடாது, சரி அதில் நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சதை நம்ம பார்க்கலாமேன்ட்டு ஒரு விஷயம் பார்க்கணுமேன்ட்டு பார்த்தேன்.
ஆமா.
இப்போ இதில் வந்து உரம் வந்து நான் எங்ககிட்ட மாடு ஆடு எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து வயலை அறுத்து மீதி இருக்க வைக்கோலை வந்து நாங்கள் ஒரு ஆள்கிட்ட சேல்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த வருஷம் ஃபுல்லும் அவர் வந்து அவர் மாடு போடுற சாணம் அது வந்து எங்களுக்கு கிடைக்கும்.
சரி. அது எல்லாமே சரி.
நாங்கள் அது இப்போ ஒரு வயல் நாங்கள் இப்போ ரெடி பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க டிராக்டரில் கொண்டு தட்டுவாங்க. அதை நாங்கள் ஆட்களை வச்சு அந்த இடம் ஃபுல்லும் பிரித்து போட்டுருவோம்.
ம். ஓ! சரி.
பிரித்ததுக்கப்புறம் அதில் இருந்து உழுதடித்து அதை செட் ஆக்கிடுவோம்.
ஓ!
கலவை மாதிரி ஆக்கிடுவோம், மண்ணுக்குள்ளேயே கலவை ஆக்கிடுவோம்.
சரி, சரி. உள்ளே போடுங்க. உங்கட்ட மாடு இல்லாட்டியும் நீங்க அந்த வைக்கோல குடுத்து நீங்க அவங்கட்ட வாங்கிக்குவீங்க.
ஆமாம், அது ஒரு ரீசைக்கிள் மாதிரி தான்.
ஆ அந்த மாதிரி பண்ண.
காசு கொடுக்காம அதுக்கு போல நீங்கள் சாணம் தாங்க அப்படின்ட்டு.
பொருள குடுத்து. சரி.
ஏன்னா வந்து இப்போ மாட்டு சாணம் வந்து கொஞ்சம் இயற்கை விவசாயத்துக்கு மெயினாக அதுதான் தேவை.
தேவைப்படுது. ஆமா.
ஏன்னா மாட்டு சாணம், மாட்டு கோமியம் இது எல்லாமே ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படும் இயற்கை விவசாயம்.
கோமியம். தேவைப்படும். ஆமா. ஆமா.
சும்மா வயலில் எதுவுமே இருக்காது. ஏன்னா வந்து மண்புழு வந்து தேவை.
ம். ம்.
கெமிக்கல் இருக்கிறதுனால மண்புழு வந்து செத்துட்டு போயிட்டு இருக்கு.
ஆமா.
மண்புழுவே இருக்காது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருக்க வயலை தோண்டி பாருங்க, இப்போ இருக்க வயலை தோண்டி பார்த்தாலும் வித்தியாசம் இருக்கும்.
இருக்க மாட்டேங்குது. மண்புழு. ம். ஆமாமா.
10 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ மண்புழு இருக்கும், இப்போ மண்புழுவே கிடையாது.
ஒவ்வொரு இதுலயும்.
ஏன்னா நம்ம வீட்டு இப்போ நம்ம ஒரு வீட்டு பின்னாடி ஒரு கழிவு தண்ணி விடுதோம், பாத்திரம் கழுவுறது, மித்த கழிவு தண்ணி விடையில அதில் தோண்டி பார்த்தா கூட மண்புழு நிறைய இருக்கும்.
எதனால? ம். ம்.
ஏன்னா விவசாய நிலத்துல மண்புழு இருக்க ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏன்னா சுற்றி எல்லாமே இப்போ மண்ணை வந்து தரத்தை குறைச்சிட்டாங்க.
ம்.
காரணம் வந்து கெமிக்கல், அவ்வளோ கெமிக்கல்.
கெமிக்கல். அதனால.
ஏன்னா வந்து ரேட்டுக்கு, ஏன்னா இப்போ நாட்டு மருந்து கடைங்க தாண்டியுமே கெமிக்கல் தான் அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு.
நம்ம உடம்புக்கே அப்படிதான். இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் போனாலுமே நம்மளுக்கு தரக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மருந்து தான் தருவாங்க.
ம்.
கேட்கலன்னா நம்ம கடைசியில் போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து தான் போவோம்.
அங்க தான். ஆமா கடைசி.
அதே மாதிரி தான் விவசாயமும்.
ம்.
ஏன்னா இது நம்ம ஒரு உயிர் தான் நம்மளுக்கு தருது மண்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அப்போ அந்த மண் நல்லா இருந்தால் தான் அந்த செடியும் நல்லா இருக்கும்.
நல்லாருக்கும்.
இப்போ விவசாயம் நம்மளுக்கே சரி நம்ம இவ்வளோ உரம் போடுதோம், இதை தான் மக்கள் சாப்பிடுதாங்கன்ட்டு அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து ஒவ்வொரு விவசாயம் திருந்தி அதுக்கப்புறம் அவன் எல்லாமே வந்து இயற்கை விவசாயம் தான் போகணும்னு நினைச்சாம்னா அவன் எல்லாம் மாறதான் செய்யணும் ஒரு நாள்.
ம். கண்டிப்பா.
ஆனால் எல்லாருமே லாபத்துக்காண்டி இப்போ ஒரு செடியில் இப்போ ஒரு காய் காய்க்கணும், எனக்கு கூட 4 காய் காய்க்கணும்னு சொல்லி மருந்து போட்டால் கெமிக்கல் சேர்த்தா அது காய்க்க தான் செய்யும்.
பண்றாங்க. கெமிக்கல போடுறாங்க. ம். அவங்க லாபத்துக்காண்டி ஆமா.
அதை விற்றா அவனுக்கு லாபம். அதிக லாபத்துக்காண்டி நம்ம வந்து நம்ம எப்படி இருந்தாலும்
அதே இதுல நம்மளும் இருக்கோம்.
அதே தான் நம்மளும் சாப்பிடுவோம்.
ஆமா. கண்டிப்பா.
அதான் ஒரு விஷயம்.
ம்.
அதனால இயற்கை விவசாயம் தான் பண்ணணும். ஆனால் இப்போ இருக்க காலத்தில் நிறைய பேர் அதை கையெடுக்க மாட்டாங்க.
அதான் ஒரு பிரச்சனை. நான் எடுத்துருக்க காரணம், இப்போ நான் கொஞ்சமாக வச்சுருக்கனால எனக்கு சரின்னு எனக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு.
ம்.
சரி நம்மளுக்கு இவ்வளோதான் அப்படின்னனால எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ணி. ஆனால் ஃபுல்லாக பண்ணுங்கும்போது எடுக்குங்கும்போது நம்மளுக்கு செலவு இன்னும் ஜாஸ்தியாகும்.
காசு அப்ப கையில இருக்கணும்.
காசு மண்புழு உரம்னு தனியாக இருக்குது, அது வாங்கி போடணும்.
ஆ.
நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ வரப்புக்கு தண்ணி எப்படி நீங்க பாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
தண்ணி வந்து முந்தைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இறைச்சி ஊற்றணும், இறைச்சி ஊற்றணும் முந்தைய காலத்தில்.
இறைச்சு ஊத்துனீங்க. ம்.
டெக்னாலஜி கூட கூட பட்டன் ஃபோன் வந்து டச் ஃபோனாக மாதிரி 2G 3G 4G 5Gங்கிற மாதிரி இப்போ வந்து என்னென்னா பைப் லைன் தான்.
ம். ம். ம்.
இப்போ யாருமே வந்து இறைச்சிலாம் ஊற்ற போகிறது இல்லை, பைப் லைன் தான் எல்லாமே.
இறைச்சிரும் போல. ம். சரி.
போர் மோட்ரு போட்டால் அதுவும் பைப் லைனு தான். பைப் லைன் வந்து இங்கே டேரெக்டாக இங்கேயே பக்கத்துலேயே விழுந்துடும்.
சரி, சரி.
விழுந்ததுனால நம்ம ஒரு ஆளை வச்சு நம்ம வந்து அடைச்சி மட்டும் விடணும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி டெக்னாலஜி எல்லா பக்கமும் வந்துருச்சு.
ஆ. போம்போது.
இப்போ நான் வந்து இருந்த இடத்துல இருந்து என்னால் மொபைலை நான் ஆன் பண்ணோம்னா எனக்கு மோட்ரு அங்கே ஓடும்.
ம். அந்த மாரி வச்சு
அந்த மாதிரி எல்லாமே டெக்னாலஜி செட் பண்ணியாச்சு. ஆனால் வந்து சாப்பிடக்கூடிய விஷயத்துல வந்து நம்ம டெக்னாலஜி கூட்ட முடியாது, அது பண்ண முடியாது நம்மளால.
பண்ணல. ம்.
அது வந்து இயற்கை விவசாயம்னு சொல்லிட்டு நம்ம அதில் எந்த ஒரு ஸ்டெப்புமே அதில் எடுக்க முடியாது.
ம்.
இவ்வளோதான் இந்த மண்ணுக்கு இந்த செடிக்கு இவ்வளோதான் கெப்பாசிட்டின்னு தெரிஞ்சு நம்ம அதுக்கு ஏற்றாப்புல இருக்கணும்.
இருக்கணும்.
அதிக விளைச்சலும் கிடைச்சி இருக்க காசை நம்ம அதில் போட்டு போட்டு நம்ம நஷ்டப்படக்கூடாது.
ம். ம்.
உண்மையை சொல்ல போனால் இப்போ நஷ்டப்பட்டு தான் நாங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ சும்மா இருக்கேன்னு சொல்லி போட்டது தான் இந்த செடி கொடி வகைகள், வேற காய்கறி வகைகள், இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் போதும்.
இப்போ என்னன்னா இப்போதைக்கு பிளான் வந்து என்னன்னா சிறுகிழங்கு நடுறதா இருக்கு. இந்த ஒரு செடி பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு இருக்கும், அது வந்து அதுல இருந்து நாற்று எடுக்கணும்.
ம்.
அதாவது முன்னாடி எங்க வயல்ல இருந்தே எடுத்த சிறுகிழங்கு ஒரு சிறுகிழங்கை வந்து முளைக்க வைப்போம்.
ம்.
முளைக்க வச்சு அதுல இருந்து நாற்று எடுத்து நம்ம இந்த மாதிரி பெரிய உழுது போட்டு அதில் பாரு போட்டு இந்த இப்போ இந்த ஒரு கான்செப்ட் சொன்னேன் இதுக்கு அதே மாதிரி தான் வைக்கணும்.
ம். ஆமாம்.
அது ஒரு 5 மாசம் 6 மாசம் ஆகும்.
ஓ!
அது கரெக்டாக வந்து பொங்கல் டயத்துக்கு வந்து
ஆ. வரும்.
எடுக்கிற மாதிரி.
ஓ! சரி, சரி.
பொங்கல் டயத்துக்கு சிறுகிழங்கு வந்து எப்பவுமே ரேட்டு இருக்கும்.
ம். ஆ.
அது வந்து எல்லாரும் எல்லா பக்கமும் அவங்க அதை போட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா ரேட்டு கம்மியாயிடும்.
ஆ. ஓ! நீங்க ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம்னு பிளான் இருக்கு?
ஃபியூச்சரில் வந்து எனக்கு வந்து ஒரு ஆசை என்னன்னா அந்த தென்னந்தோப்பு வைக்கணும். ஏன்னா வந்து இப்போ ஒரு 5 வருஷமா தண்ணி நல்லா செழிப்பாயிருச்சு.
ம். சரி.
எனக்கு ஒரு தென்னந்தோப்பு வைக்கணும்.
ம்.
அதுல இருந்து ஏன்னா தேங்காவும் ரேட்டு ஜாஸ்தி தான்.
ஆமா.
தேங்காவை பொறுத்த தென்னையை பொறுத்த வரைக்கும் அது நல்ல தண்ணி இருந்தால் தென்னை நல்லா வரும்.
ம்.
தண்ணி இல்லைன்னா தென்னை ரொம்ப கஷ்டப்படும் வர்றது.
ஆமா.
நிறைய பேர் அதே கைவிட்டு போயிடுவாங்க.
ம்.
போட்டிருப்பாங்க பெரிய விதமா. சில நேரம் மழை வருஷத்துல இந்த வருஷம் ஏமாத்திட்டுன்னா அடுத்த வருஷம் தண்ணி வேணும்.
ஆமா. ஆமாங்க.
தண்ணி இல்லாம எதுவுமே இல்லை.
பண்ண முடியாது.
தண்ணி தான் மெயின் விவசாயத்துக்கு.
ம். கெமிக்கல்ல பண்றவங்களுக்கும், இதுக்கடுத்து இயற்கை விவசாயம் பண்ண வர்றவங்களுக்கும் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இயற்கை விவசாயம் பண்ண வரவங்களுக்கு வந்து எப்படின்னா, ஒரு தெருவில் போகிறோம், ஒரு இடத்துல வந்து சாக்கடை க்ளீன் பண்ணாமல் அந்த இடம் அழுக்காக இருக்குது.
ம்.
அந்த அழுக்காக இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்?
சுத்தம் பண்ணணும்.
சுத்தம் பண்ணணும்னு தோணும். சில பேர் பாதியிலே கிளம்பி போயிடுவாங்க.
போயிருவாங்க. ஆமா.
அந்த மாதிரி இப்போ என்னன்னா வந்து அந்த இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணணும், நம்ம ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நம்ம நினைக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
அதே மாதிரி வரவங்க எல்லாரும் அப்படி நினைக்கணும். இப்போ நான் வந்து இப்படி பண்ணேன்னா என்னை பார்த்து ஒரு 2 பேர் பண்ணாலும் அது ஒரு நல்ல விஷயம்.
ம். நல்லது.
அந்த 2 பேரும் 4 ஆகும், 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32 ஆகும்.
கண்டிப்பா. நாளைக்கு ஆகும்.
அப்படி ஒரு தாண்டி போய்கிட்டே இருந்தால் அது நல்ல விஷயம் தான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, புதுசாக இறங்குறவங்க வந்து ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயம் பண்ணுங்க.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நீங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. இப்போ ஊரில் நீங்கள் ஒரு ஆள் விவசாயம் பண்ணையில நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணும்போது பரவாயில்ல இவன் ஏதோ பண்ணுதான், சரி நம்ம அதை பண்ணி பார்க்குமே அப்படின்ட்டு.
ம். கண்டிப்பா.
இப்போ என்ன மாதிரி ஒருத்தர் இருக்கார் ஊரில், அவரும் வாத்து கோழி எல்லாமே வச்சுருக்காரு.
ம். ம்.
அவர் தோட்டத்திலே வீடு கட்டி தோட்டத்திலே தோட்ட விவசாயம் பண்ணை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த மாரி. ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி.
ஒருங்க வீடும் சரி, அதாவது எப்படின்னா வயலை சுற்றி வீடு அந்த மாதிரி இல்லாமல் வீடை சுற்றி வயலுங்கிற மாதிரி வந்துட்டாங்க.
ம். ம். வீடு. ம். ஆ.
ஏன்னா இப்போ இருக்க முக்கால்வாசி அக்ரிகல்ச்சர் லேண்டை விற்றுட்டாங்க.
கரெக்ட். ம். ஆமாமா.
அதான் வயலை சுற்றி வீடு இல்லாமல் வீடை சுற்றி வயலுங்கிற மாதிரி நான் ஒரு சொல்கிறேன்.
வயலு. ஓ! சரி, சரி.
ஏன்னா எல்லாமே அழிச்சு தான் இப்போ பிளாட் போடுறாங்க.
ம்.
அவர் அப்படி இல்லாமல் எனக்கு அவரோட விஷயம் பிடிச்சிருந்தது. நான் எனக்கு ஒரு ஆசை, நான் தோட்டத்துல வீடு கட்டணும் அப்படின்னு.
ம்.
ஆனால் இது ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கு.
சின்னதா இருக்குமா? ஓ! அதனால.
ஏதோ ஒரு சின்ன அவசரத்துக்குனாலும் போக முடியாது, வெளியே வர முடியாது.
போ முடியாது. சரி, சரி.
அதனால விவசாயம் பண்ணுறவங்க இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கணுன்ட்டு ஒரு வேண்டுகோள். அதே மாதிரி எல்லாருமே அப்படி நினைங்க, கெமிக்கலை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்போம். ஏன்னா கெமிக்கல் இல்லாமல் முன்னாடி நோயே இல்லாமல் இருந்தவங்க நிறைய பேர்.
ஆமாமா.
இயற்கை விவசாயம் பண்ணி இப்போ வரைக்கும் 100 வயசு 110 வயசு வரைக்கும் இருக்கவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க.
இருக்காங்க. கண்டிப்பா.
காரணம் சாப்பாடு.
ம்.
சாப்பாடு வந்து நல்ல விஷயமா வரணும். அதை நம்ம கொடுக்குறோம், கொடுக்குறவங்க நல்ல மனசோட நல்ல விதமாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
குடுத்தா தான்.
நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு விஷயம் கிடையாது. நம்ம கரெக்டாக இருந்தால் போதும்.
ம். கரெக்ட்டா இருக்கும். கண்டிப்பா.
ஏன்னா விவசாயம் பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளுக்கும் எல்லா முதலாளியும் வைக்கிறது தான் விலை. ஆனால் விவசாயம் பொறுத்த வரைக்கும் நம்ம வைக்கிறது விலை கிடையாது.
ம். நம்ம வைக்கணும். ஆமாமா. அது ஒரு உண்ம.
நம்மளுக்கு தாண்டி ஒருத்தன் இருக்கான், அவன் வைக்கிறது தான் விலை.
ம். அத தான் நம்ம குடுக்கணும்.
எங்ககிட்ட கம்மியாக வாங்கிட்டு உங்ககிட்ட லாபம் அதிகமாக விற்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
அதிகமா விப்பாங்க. கண்டிப்பா. அப்படிதான் பண்றாங்க.
அதனால நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன வயல்ல நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான நீங்கள் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
விளைய வைக்கலாம், முடியாமலாம் கிடையாது.
ம்.
ஒரு கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும்,
ஆமா. அத முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம்.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். ஏன்னா ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு நம்ம விடுற தண்ணி, காய்கறி பாத்திரங்கள்ற தண்ணியெல்லாம் நம்ம அதில் விட்டால் கூட அதுல இருந்து நிறைய செடி கொடிகள் வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரிங்க. ம். வளர்றதுக்கு வாய்ப்பு.
நம்ம இப்போ கரெக்டாக பராமரித்து நோய் எதுவும் இல்லாமல் வைக்கிறது காரணம்.
கண்டிப்பா. ம். சரிண்ணா. உங்க நேரத்த செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.